இறைவனைப் பற்றி Vallalaar கூறிய கருத்துக்களை உங்களுக்கு சொல்ல விரும்புகின்றேன். இறைவனின் இயல்பு கூறுவது வேதம், உயிரின் இயல்பை உரைப்பது ஆகமம், உலகின் விளக்கமே புராணம். இரக்கமற்ற முறையில் ஈட்டுகிற செல்வத்தை நீங்கள் பாதுகாத்து கொள்ள முடியாது. அது பொருத்தமற்ற வழிகளில் செலவாகும். இறைவன் தத்துவங்கள் கடந்தவன். அவனை எந்த ஒரு தத்துவத்தின் மூலம் அறியப் போகிறீர்கள்? கூட்டிப் பேசாதீர்கள், குறைத்து பேசாதீர்கள், உள்ளதை பேசுங்கள், உண்மையை பேசுங்கள். பண்புடையார் மனதை பதைக்கச் செய்யாதீர்கள். ஒருபோதும் தெய்வ நிந்தனை புரியாதீர்கள். உழைப்பவருக்கு உரிய கூலியை கொடுங்கள். வீணான நம்பிக்கை இழந்து இடைவழியில் விலகாதீர்கள். கொடுக்கிற காரியத்தை குறுக்கே விழுந்து தடுக்காதீர்கள். உண்மை நட்பில் பொய்யை கலக்காதீர்கள். வஞ்சத்துக்கு இடமளிக்காதீர்கள். நம்பியவரை மோசம் செய்யாதீர்கள். வாய் ஒன்றை முணுமுணுக்க, மனம் எங்கோ அலைந்திருக்க இறைவனை எப்படி ஜெபிப்பீர்கள்? Vallalaar வாக்கை கேளுங்கள். இறைவனைப் பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். இறைவன் நமக்கு எல்லா நலங்களையும் அளிப்பான். Vallalaar வாக்கை தொடர்ந்து சொல்லுகிறேன். நீங்கள் மனம் அடங்கியிருங்கள். உலகின் எந்த இயக்கமும் உங்களை பாதிக்காது. உயிர்க்கருணை இல்லாதவரின் ஞானமோ யோகமோ ஜபமோ விரதமோ தியானமோ எதற்கும் பயன்படாது. ஈதல் உங்கள் இயல்பாய் இல்லாவிட்டால் போகிறது. அடுத்தவர் ஈவதை குறுக்கே விழுந்து தடுக்காதீர்கள். இங்கே எல்லாம் அழியும், ஆன்மா அழியாது. அதை உணர்ந்திருந்தால் நமது மனம் உயிர் மீதும் உறவிடத்தும் குடும்பத்திலும் தேகத்திலும் பற்று வைக்குமா? பேய் என்றும் நாய் என்றும் கடுஞ்சொற்களால் யாரையும் வையாதீர்கள். தாய் தந்தை வார்த்தைகளை தட்டி நடவாதீர்கள். நீங்கள் விற்பனை செய்யும் பொருளை கலப்படம் செய்து விற்காதீர்கள். தன்னைத்தானே வியந்து பேசிக்கொண்டு திரியாதீர்கள். யாருடனும் பலன் கருதி பழகாதீர்கள். பொய் சொல்வதை புனைந்து பேசுவதை விட்டுவிடுங்கள். நடுவுநிலை தவறாமல் நடங்கள். உங்களுக்கு எது வேண்டினும் இறைவனிடம் யாசியுங்கள். நீங்கள் வருத்தமின்றி வாழ விரும்பினால் கள், காமம், கொலை, களவு, பொய் ஆகியவற்றை அண்டவிடாதீர்கள். வள்ளலாரின் வாக்கை கேட்போம். வாழ்க்கையில் நல்லறங்களை கற்போம்.